மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மீம்ஸ் பார்த்தேன் நான். அதாவது இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. ரொம்ப நல்ல விஷயம். வெளிநாட்டு அதாவது வெளிமொழி படங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஓடுறது புதுசு கிடையாது. சங்கராபரணத்துலேருந்து டைட்டானிக்லேருந்து ஓடி இருக்கு. அந்த மீம்ஸில் என்னென்னா தமிழ் சினிமா இயக்குநர்களுக்கு என்னாச்சுன்னு ஒரு கேலி பேசியிருந்தாங்க. அது ரொம்ப வருந்தத்தக்கமாக இருந்தது. இன்றைக்கு தமிழ் சினிமா சூழல் பார்த்தீங்கன்னா கதையை கேட்டு தயாரிப்பாளர்கள் எடுப்பது குறைந்து விட்டது. ஒரு நடிகர் தான் ஒரு தயாரிப்பாளரையும் தேர்வு செய்கிறாங்க, நடி கதையும் தேர்வு செய்கிறாங்க, இயக்குனரையும் அவங்க தான் தேர்வு செய்கிறாங்க. இப்போ தமிழ் சினிமா வந்து நடிகர் கையில் தான் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ஒரு மஞ்சுமல் பாய்ஸோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்ல முடியும்? ஸ்கிரிப்டு தான். அதில் ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது, ஃபைட்டு கிடையாது, காமெடியன் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது மாதிரி வந்து ஒரு கேரளாவில் பண்ண முடியும். இப்போ நான் அதே டைரக்டர் சிதம்பரம் இருக்கிறாரு, அந்த டைரக்டரை கொண்டு வந்து இங்கே ஒரு தயாரிப்பாளர்கிட்ட அந்த கதையை சொல்லியிருந்தா அந்த படத்தை யாராவது எடுத்திருப்பாங்களா? இது வந்து மௌனம் தான் என்ன பாருங்க. ஐயா வந்து நம்ம நந்தகோபால் சார் கூட நைன்டி சிக்ஸ்னு ஒரு அருமையான படம் எடுத்திருந்தார். எந்த வித ஒரு ஆபாசமும் இல்லாமல் ரொம்ப அருமையான படம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தரை குற்றம் சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடக்குன்னு தெரியணும். இங்கே சினிமா அரசியல் புரியாமல் வேணும்னே வந்து இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள்லாம் இருக்காங்க இந்தியாவிலேயே. வந்து அவர் வந்து ஸ்ரீதர் சார்ல இருந்து பாரதிராஜா, பாலச்சந்தர், இயக்குனர் ரம்யம்லேருந்து எல்லாருமே இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இன்றைக்குமே என்னென்னா பெரிய இயக்குநர்கள், நான் சொல்லக்கூடிய இப்போ இந்த ஒரு ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் உட்பட இவங்கெல்லாம் வந்து பெரிய ஹீரோக்களை வச்சு மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பெரிய ஹீரோக்களுக்கு வசூலுக்கு தான் நீங்கள் உதவி பண்ணுவீங்களே தவிர ஒரு புதிய முயற்சி இல்லை. இன்றைக்கும் ஒரு பாரதிராஜா சாரை கொண்டாடுறதுக்கு காரணம் என்னென்னா ஒரு வளையல் கடையில் வேலை பார்த்த ஒரு ஆளை ஹீரோ ஆக்குனார், தன்னோட அசிஸ்டண்ட்டை ஹீரோ ஆக்குனார். இயக்குனர் மையம் பார்த்தீங்கன்னா ஒரு கர்நாடகாவிலேருந்து மொழியே தெரியாமல் வந்து தமிழை கற்றுக்கிட்ட வச்சுட்டு அவரை சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டார், ஒரு உலகநாயகனை உருவாக்குனார். இந்த மாதிரி டேரக்டர்ஸ்லாம் இருந்த இடம் இது வந்து. ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஹீரோக்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்ஜெட்டில் தான் வர முடியும். ஒரு இப்போ நல்ல கதை அம்சம் கொண்ட இயக்குநர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு லிஸ்ட்டே சொல்ல முடியும். இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்புராஜ், நலன் குமாரசாமி, இவங்கெல்லாம் எதுலேருந்து வந்தாங்க? சின்ன பட்ஜெட் படங்கள். ஆனால் இவங்க அடுத்த இவங்களோட இலக்கு என்னவா இருக்குன்னா பெரிய நடிகர்களோட வசூலுக்கு போய் ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது என்ன சொம்பு தூக்குறது பள்ள தூக்குற மாதிரி இருக்குது. அவங்க அடுத்து ஒரு கலையரசனோ, ஒரு அட்டகத்தி தினேஷையோ, இல்லை ஒரு புதுமுகம் ஒரு ஆண்டனி, இல்லை குரு சோமசுந்தரம், பசுபதி மாதிரியான ஒரு அந்த கதாநாயகர்களை வச்சு ஏன் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லையா? வசூலுக்கு பின்னாடி போனால் அவங்களுக்கு நிலையான ஒரு வாழ்க்கை இருக்காது. இன்றைக்கும் நம்ம வந்து இயக்குனர் இமயம், இயக்குனர் சிவராங்கிறோம். அதுக்கடுத்து ஒரு இயக்குனர் ஒரு பொதிகையோ ஒரு இயக்குனர் மேற்கு தொடர்ச்சி மலையோ வர முடியாத அளவுக்கு காரணம் வந்து இதுதான். இன்றைக்கி நான் இன்றைக்கி பேசுகிறதுக்கு காரணம் வந்து என்னென்னா என்னுடைய இயக்குனர் தான். அவர் எந்த ஒரு பொருளாதார எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை ஹீரோ ஆக்குனார். ஸோ வந்து ஸ்கிரிப்டை ஒரு ஸ்கிரிப்டுக்கு செலவு பண்ணாமல் நீங்கள் வந்து வெறும் நடிகர்களுக்கு செலவு பண்ணீங்கன்னா தமிழ் சினிமா இன்னும் மிக மோசமான ஒரு வீழ்ச்சிக்கு போகும்.
அதனால் வந்து இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய டைரக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க கதையை திருடுறாங்க. இதே மாதிரி இந்திய சினிமாவில் வேறு எங்கேயுமே நடக்கிறது இல்லை. அதுவும் என்னென்னா அந்த விவேக் படம் மாதிரி முன்னாடியே சங்கத்தில் போய் ஃபைன் கட்டிடுறாங்க. அடுத்த படம் நான் கதை திருட போகிறேன், அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணாதீங்க, கழிச்சிருங்க. இது வந்து நம்ம ரொம்ப பெருமை பேசிக்கிறோம் தமிழ் சினிமா அது இதுன்னு. இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். ஒரு ரைட்டரை வச்சு எழுத வச்சுட்டு வசனம்னு போடுறாங்க. இதெல்லாம் வந்து கீழ்த்தரமான செயல். இதெல்லாம் பண்ணுறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இயக்குநர்கள் வந்து சமூகத்துக்கு பாடம் எடுக்கிறாங்க, மக்கள் எப்படி வாழணும் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வசனம்னு போட்டால் வந்து ரீமேக் பண்ணும்போது ரைட்ஸ் கொடுக்க வேணாம். இதில் என்ன ரைட்ஸ், அந்த வர்றதே பத்து பெர்சன்ட், அதில் அந்த ஒரு எழுத்தாளருக்கு கொடுக்குறதுல என்ன இருக்குது? ஸோ இந்த மாதிரி சிந்திச்சாங்கன்னா எப்படி வளரும்? இப்போ அக்கிரா குரோசாவெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ரைட்டர்ஸ் இருப்பாங்க. இவங்க பேசுகிறது மட்டும் அக்கிரா குரோசாவா, ஸ்பீல்பர்க்கு அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரைட்டர்ஸ்க்கான அங்கீகாரமே இல்லை. அதனால தான் இப்போ நான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கதை தான் எழுதினேன். நான் ஒரு ஒரு மூணு பக்கத்தில் கதையை எழுதிட்டு அவர் ஜான் பாபுராஜ் எங்கள் திரைக்கதை ஆசிரியர், தமிழின் மிக ஒரு சிறந்த ஒரு திரைக்கதை ஆசிரியராக வந்து கொண்டு இருக்கிறார். நிச்சயம் இந்த மாதிரியான இவங்களை வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் பெரிய இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணால் முதல்ல கதையை தான் தேர்ந்தெடுக்கணும். இங்கே எந்த நடிகருக்கும் படம் ஓடாது, அது நான் உறுதியாக சொல்ல முடியும். இங்கே மார்க்கெட்டுங்கிறாங்க, அது கோயம்பேடு மார்க்கெட்டோ மாட்டுத்தாவணி மார்க்கெட்டோ எந்த மார்க்கெட்டும் கிடையாது. இங்கே அந்த ஸ்கிரிப்ட் அந்த டைரக்டர் தான். ஸோ அவங்களுக்கு நீங்கள் காசு கொடுங்க. ரைட்டருக்கு காசு கொடுக்காம ஏமாத்துறது, பேரை போடாமல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு முதல்ல தயங்குறாங்க, பயப்படுறாங்க. இல்லை இல்லை நீங்கள் ஏன் இப்படி தைரியமாக பேசுகிறீங்க அப்படின்னா யாராவது பேசுங்க, யாருமே பேசலைன்னா அது வந்து அந்த சமூகத்துக்கே வந்து ஒரு வருந்தத்தக்கமான விஷயமாயிடும். அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா ரைட்டர் பேரை தான் ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் இதில் போட்டிருப்பேன். ஏன்னா நான் அங்கீகாரம் கொடுக்குறேன். நான் அவருக்கு இந்த படத்துக்கு வந்து ஒரு முதல்ல வந்து அவருக்கு வந்து சம்பளத்தை கொடுத்தோம். இந்த டெக்னீஷியன்லேயே அவருக்கு தான் அதிக சம்பளம், அதிகமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா மற்ற எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா நான் அந்த எழுத்தை மதிக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு எழுத்தாளர் மகன். ஏன்னா எழுத்தாளருக்கு மட்டும் பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஏக்கம், இந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்த படத்தில் பேர் வந்துடும், இல்லை அதுக்கப்புறம் கழட்டி விட்டுறாங்க, சண்டை போட்டுறாங்க வேணும்னே வந்து டேரக்டர்ஸ். இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறம் சார்ந்து படம் எடுப்பாங்க. ஆனால் அறமாக அது செயல்படுறதில்ல. இப்போ ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து தமிழ் பிரபா பேரெல்லாம் போடுறாரு, நல்ல விஷயமா இருக்குது. அவர் வெற்றிமாறன் வந்து நாஞ்சில் நாடன் கதைகள், ஒரு வெக்கை பூமணி கதைகள்லாம் எடுக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் மேற்கொண்டு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் அந்த இயக்குநர்கள் பல ஆண்டுகள் கழித்து வெற்றி பெற முடியும். முதல்வர் அவர்கள் வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து பூந்தமல்லி கிட்ட கட்ட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஒரு நல்ல திட்டம், வரவேற்புக்கான திட்டம். ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறது என்னென்னா, நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற வளரும் கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு பள்ளியில் ரெண்டு பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஒருத்த ஒரு குழந்தையோட அப்பா வந்து ஐம்பதாயிரரூவா சம்பளம் வாங்குறவர், இன்னொரு குழந்தையோட அப்பா வந்து இருபதாயிரரூவா சம்பளம் வாங்குறவர். அப்போ ஒரு பெரிய உச்ச நடிகர் படம் வெளியாகுது. தேட்டர் டிக்கெட் நூற்றி அறுபது ரூபா, பாப்கார்ன் நூறுரூவா. அப்போ அந்த ஒரு ஐம்பதாயிரம் வாங்குற கூடிய அந்த அப்பா வந்து மகளை கூட்டு போய் காட்டிடுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தை வந்து நான் என்ன படம் பார்த்தேன் அதுன்னு சொல்லும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கம் வருது, ஏன் நம்ம அப்பாவால் படத்துக்கு கூட்டு போக முடியல? அப்போ அவன் சொல்லுது, அப்பா என்ன படத்துக்கு கூட்டு போங்க.
ஸோ இருபதாயிரம் ரூபா வாங்குறவருக்கு இன்றைக்கு ஒரு தமிழ் சினிமா பார்க்குறதுங்கிறது ஒரு ஆடம்பரமாகிவிட்டது. இது ஒரு நவீன திருட்டு, ஒரு எளிய மக்களின் கலை. சினிமாங்கிறது வந்து காலையில் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சமூகம் இன்றைக்கி வியாபார நோக்கத்தில் மிக முக்கியமாக இதை நான் குற்றம் சாட்டுறது வந்து நடிகர்களோட சம்பளம் தான். ஏன்னா இவங்க சம்பளத்தை ஏற்றும் போது ப்ரொடியூசர் வேறு வழி இல்லாமல் அவங்க அதோட விலையை அதிகப்படுத்துகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் வைக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டரு தேட்டர் தலையில் வைக்கிறாங்க, தேட்டர்ஸ் கடைசியாக கஸ்டமர்னு சொல்லக்கூடிய கிளைண்ட்டு வந்து ஆடியன்ஸ் தலையில் வைக்கிறாங்க. இன்றைக்கு நூறு கோடி சம்பளம் வாங்குகிற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள். இது தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டுது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மேடைகளில் சொல்லும் போது தான் போய் சேரும். இதை நீங்கள் எழுதணும் என்னன்ட்டு, உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இதை எழுதும்போது இன்னும் போய் சேரும். இப்போ அந்த இருபதாயிரரூவா சம்பளம் வாங்குறவர் சரி பிள்ளையை கூப்பிட்டு போகலான்னா தனியாக அனுப்ப முடியாது. இரநூத்தி அறுபது ரூபா ஒரு, ஏன்னா பாப்கார்ன் எல்லாம் படம் பார்க்க முடியாதுல்ல. ஸோ இரநூத்தி அறுபது ரூபா ஒரு டிக்கெட்டு. இவர் பாப்கார்ன் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு நூறுரூவாய்க்கு பண்ணுறாரு. இப்போ ஒரே குழந்தைய கூட்டு போக முடியாது, அண்ணனும் ஆசைப்பட்றான் நானும் படம் பார்க்கணும், நானும் அந்த நடிகர் டிவியில் போட்டு போட்டு கூப்பிட்றாங்க. ஸோ ஐநூற்றி அறுபது ரூபா, இவருக்கு ஒரு நூறுரூவா டிக்கெட்டு, அறநூற்றி அறுபது ரூபா ஆயிடுச்சு. மூணு பேர் போன உடனே அந்த குடும்ப தலைவியும் ஆசைப்பட்றாங்க, நம்ம குடும்பத்தோடு வெளியே போய் ரொம்ப நாளாச்சு, படம் பார்த்தே நாலஞ்சு வருஷம் ஆச்சு, நானும் வர்றேன் அப்படின்னு உடனே ஆயிரம் ரூபா வருது. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்குறதா, இல்லைன்னா ஃபீஸ் கட்டு வச்சுருந்த காசோட சேமிப்பை எடுக்கிறதா, இல்லை தன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நகையை சேர்ப்புறதுக்கு அதிலிருந்து எடுக்கிறதாங்கிற ஒரு இதில் போய் வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கி படம் பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவை கொண்டு போய் விட்டது நடிகர்கள் தான். இதுக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் இன்றைக்கு தயாரிப்பாளர்களே இல்லை. கடந்த பத்து வருடங்கள் இருந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இன்று இல்லை. ஆனால் காணாமல் போனதுக்கு காரணம் வந்து பேராசை தான். ஏன்னா இன்றைக்கு ஒரு கிலோ நல்ல அரிசி, ஒரு பொன்னி அரிசி வந்து விலை வந்து எழுபத்தேழு ரூபா. ஆனால் ஒரு திரைப்படத்தை டிக்கெட் கட்டணம் நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஆனால் ஒரு விவசாயி ஒரு கிலோ அரிசியை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. சினிமா கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல, அது எளிதாகவும் எடுக்கலாம், எடுக்காமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, மக்கள் வாழ்ந்துருவாங்க. அரிசியை விட சினிமா முக்கியம் கிடையாது. நான் சினிமாவில் இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இந்த திருட்டை வந்து மக்களுக்கு புரியணும். ஏன்னா இந்த திருட்டில் இருந்து தான் அடுத்த அரசியலை நோக்கி போகிறாங்க. அரசியலுக்கு யாருனாலும் வரலாம், இவங்க தான் வரணும்லாம் இல்லை. ஆனால் இன்றைக்கு இங்கே நூறு கோடியை சம்பாதிச்சுட்டு சக கலைஞனையோ சக நடிகர்களையோ எந்தவித அவங்களுக்கு எந்தவித சமூக சீர்திருத்தத்தை பண்ணாதவங்க ஒரு கட்சியை அமை ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது அடுத்த கட்டமாக ஆயிரம் கோடிக்கான ஒரு திட்டமாக தான் இருக்குமே தவிர தமிழக மக்களின் மேலே நலனுக்கு இருக்காது. அது எனக்கு உறுதியாக தெரியும். அப்படி இருக்குன்னா முதல்ல இங்கே சீர்திருத்தம் பண்ணுங்க. நீங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன படம் வரலன்னு போன வாரம் கூட ஒரு படம் இந்த ஃபைண்டரோ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க. நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. சின்ன படங்களுக்கு பெரிய தேட்டரில் கிடைக்காது. இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் சின்ன படங்கள் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே டேரக்டர் சொன்னேன், ஹீரோவே சொல்ல முடியும். சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, விமல், வித்தார்த்து, நான் உட்பட ஆண்டனி, குருசோமசுந்தரம் மாதிரி போன்ற நடிகர்கள்லாம் சின்ன பட்ஜெட்டில் தான் வர முடியும். ஒரு தயாரிப்பாளர் இந்த தொழிலே தெரியாமல் வந்து பெரிய பட்ஜெட்டை போட முடியாது. ஒரு நாலு கோடி குறைவான படம் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு நாலு கோடி கூட குறைவான படத்தை கொண்டு வராங்கன்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு வழிகாட்டணும். இந்த இந்த விஷயங்களை பண்ணுங்கள், அதை பண்ணுங்க, அதை விட்டு படம் எடுக்காதீங்கன்னு சொல்கிறது வந்து அது ஒரு புஷ்வாத்தனம் மாதிரி தான். அதாவது காசு இருக்கவன் மட்டும் ஸ்கூலில் சேருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். இதுக்கு ஒரே தீர்வாக நான் முன்வைக்கிறது என்னென்னா, அரசு திரையரங்கத்தை திறக்க வேண்டும். ஐநூறு கோடி ஃபிலிம் சிட்டி இன்றைய அத்தியாவசியம் அல்ல. இன்றைக்கு வந்து ஒரு எளிய குடும்பம், நான் சொன்ன ஒரு இருபதாயிரம் ரூபாய் கீழே வாங்கக்கூடிய குடும்பத்தால் படம் பார்க்க முடியலங்கிறது அது அரசு செயல்படணும். அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்ன இருக்குது? நிறைய பேர் ஓடிடி கிடையாது, அவங்க மொபைலில் பார்க்க முடியாது. டிவியும் பெருசாக அவங்க நிறைய வீடுகள் இல்லை. ஒரு முந்நூறுரூவா சம்பாதிக்கிற ஒரு ஆளால் நூற்றி இருபது ரூபா கொடுக்குறங்கிறது அதுக்கு எந்த படமாக, அது உலக படமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அது தகுதி கிடையாது. இப்போ நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கோம், இந்த படத்துக்கு நான் விலை நிர்ணயிக்க முடியாது. ஒரு விவசாயி வந்து உருவாக்குறாங்க, ஆனால் விவசாயி நிர்ணயிக்க முடியல, இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க. எனக்கு இது ஒரு ஐம்பது ரூபா வச்சுருந்தா போதும், அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் தானே உருவாக்குறேன், நானும் என்னுடைய நண்பர்கள் உருவாக்குறோம். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல். ஸோ இதை தீர்வு செய்யணும்னா ஐம்பது நகரங்களை தேர்ந்தெடுத்து ஐம்பது திரையரங்கரை தமிழக அரசு திராவிட மாடல் உருவாக்குச்சுன்னா உலகத்திலே முதன் முதலாக அந்த சாதனையை செய்த பெருமை பெற முடியும். இந்த ஐம்பது நகரத்தில் பார்த்தீங்கன்னா இடம் கூட சொல்லுவேன் நான், பஸ் ஸ்டாண்டில் வைங்க, பழைய பஸ் ஸ்டாண்டோ புது பஸ் ஸ்டாண்டோ, பஸ் ஏறதுக்கு பதில் அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் பஸ்ஸு லேட்டாக வருதுன்னா தேட்டருக்கு வந்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு திரையரங்கிலிருந்து மட்டும் அரசுக்கு பத்திலிருந்து பன்னெண்டு கோடி ரூபாய் வருமானம் வரும். உங்களுக்கு தேட்டர் வசூல் இருக்குது, கேன்டீன் இருக்குது, பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் பெரிய பிரச்சனை வராது, ஏன்னா பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபாலே நீங்கள் காரை போட்டுடலாம். மிகப்பெரிய ஒரு ஃபுட்ஃபால் உள்ளே வரும், திரும்பவும் ரசிகர்கள் உள்ளே வருவாங்க. இதை சொன்ன உடனே அந்த தயாரிப்பாளர் அந்த என்ன திரையரங்கு உரிமையாளர் சங்கம் பயந்துட வேண்டாம். ஏன்னா ஏன்னா நம்ம ஒரு நல்ல திட்டத்தை முன்வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு திறந்துட்டாங்கன்னா நம்ம கூட்டம் வர மாட்டாங்கன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு காசை கொடுத்து அந்த திட்டத்தை கிடப்பில் போட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு அப்படியான ஒரு சமூகம் அமைந்திருக்கு. நிச்சயம் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுனால ப்ரைவேட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு ரேஷன் கடை ஓப்பன் பண்ணுறதுனால சூப்பர் மார்க்கெட்டுக்கு பாதிப்பு வராது. ஒரு சமூக நலம் கூட உருவாக்குறதுனால அரசு உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் பிரச்சனையாகாது. இது வந்து இருபதாயிரத்துக்கு கீழே அரசு வந்து இந்த திரையரங்கத்தை இதை ஒற்றை மனிதனாக நான் மட்டும் சாத்தியப்படுத்த முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி உதவி இயக்குநர்கள் இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் நாலு கோடி கீழே தான் படம் பண்ண முடியும், அதுதான் சாத்தியம். இல்லைன்னா ஒரு நடிகர் பின்னாடி போய் வாழ்க்கையை தொலைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ புது நடிகர்கள் யார் யாரெல்லாம் ஹீரோ ஆகணும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி எழுதுங்க. ஒரு ஏன் அரசு வந்து முதல் திரையரங்கத்துக்கு நீங்கள் கலைஞர் பேரை சூட்டுங்க, கலைஞர் திரையரங்கம்.
அண்ணா திரையரங்கம், புரட்சி தலைவர் திரையரங்கம், சிவாஜி திரையரங்கம், அம்மா திரையரங்கம், என்எஸ்கே, மனோரமாச்சி, இப்படி கலைஞர்கள் சாதனை புரிந்தவர்களோட பேரில் நீங்கள் திரையரங்கத்தை திறந்தால் இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு நீங்கள் ஐம்பது திரையரங்கம், ஒரு திரையரங்கத்துக்கு பன்னெண்டு கோடின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஐம்பது திரையரங்கின் மூலம் வருடத்துக்கு அறநூறு கோடி கிடைக்கும். ஐந்து வருடங்களில் மூவாயிரம் கோடி கிடைக்கும். இந்த வருமானத்தை, ஏன்னா இதை நான் சொல்லும்போது என்னென்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் போடுவாங்க, ஏன்டா உனக்கு வேறு வேலை இல்லையா, அரசை போய் தேட்டருக்கு ஏற்கனவே வந்து சினிமாவால் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ வந்து தேட்டர் திறக்க சொல்கிறேங்கிறனால அதையும் சொல்கிறேன். இந்த அறநூறு கோடி வருமானத்தை நீங்கள் அரசு பள்ளிக்கு செலவிடலாம், அரசு கல்லூரிகளுக்கு, அரசு மருத்துவமனைக்கு, திரும்ப மக்களின் பணம் மக்களுக்கே போய் சேரும். ஃபிலிம் சிட்டியின் மூலம் இந்த முதலீட்டை எடுக்க முடியாது. ஈவன் அந்த கான்ட்ராக்ட் யார் அந்த ஃபிலிம் சிட்டிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கே அந்த ஐம்பது தேட்டரை கட்டுறதுக்கான கான்ட்ராக்டை கொடுக்க முடியலாம். ஏன்னா இவ்வளோ ஆய்வு செஞ்சுருக்கேன் ஒரு மாதமாக. நீங்கள் இதை வந்து ஒரு பெப்சி சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், சிறுகுட பட தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரசு திரையரங்கத்தை திறந்தால் நிச்சயம் வந்து தமிழ் சினிமா மீண்டு வர முடியும். ஏன்னா பெரிய ஒரு ஓப்பனிங் வரும். நான் நடிகருக்கு கதை பண்ணவே கூடாதும்பேன் நன்றி. ஏன்னா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயன்படுத்துவாங்க, ஒரு இயக்குனரை, தயாரிப்பாளரை, அந்த வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து அதை அவங்க அறிவை பயன்படுத்துறது, அவங்க பணத்தை பயன்படுத்துறதுன்னு நினைப்பாங்க. சமூகத்துக்கு அவங்களால ஒரு நல்ல படம் நிச்சயம் வரவே வராது. ஸோ அரசு இதை ஆவணம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறேன்.